வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திண்டுக்கல் கிளிமூக்கு சேவல் கண்காட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நான் கலந்துக்கல. சேவலையும் இன்னொன்று மயில் சேவல், அதை நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு சேவலுக்கு ரெண்டு ப்ரைஸ் வாங்கியிருந்தோம். எங்கே நடந்துச்சுன்னா கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி ரெண்டு நடந்துச்சு, காரியமங்கலத்தில் நடந்துச்சு நினைக்கிறேங்க. இதுக்கு சரிங்களா, இதுக்கு வந்து வெள்ளி கொடுத்தாங்க. உடுமலைப்பேட்டையில் நடந்த சேவல் கண்காட்சியில் நம்ம காகச்சோலைக்கு இதுவும் ஐம்பது கிராம் வெள்ளி கொடுத்தாங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளிமூக்கு சேவல் கண்காட்சியில் என்னென்ன கண்காட்சி பார்ட்டிசிபேட் பண்ணோம், அதில் எது எது ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்ல போகிறோம். லாஸ்ட்லேருந்து வருவோங்க. லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திண்டுக்கல் கிளிமூக்கு சேவல் கண்காட்சி வந்து டிஏஓ மற்றும் டபிள்யூஏஓ அதில் வந்து நடந்துச்சு. அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் வந்து நம்ம சேவலுக்கு வந்து ஒரு ஃபேன் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அந்த ஃபேன் கூட இங்கே தான் இருக்குது, ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இந்த ஃபேன் தான் அது. இதுதான் லாஸ்ட் ஆன ப்ரைஸஸ். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ரைஸ் கொடுத்துருவோம். மேக்ஸிமம் நான் திண்டுக்கல் சேவல் கண்காட்சி தான் அதிகமாக போயிருப்பேன். ஏன்னா லோக்கலில் இருக்கனால ஈஸியாக இருக்கும். நான் திண்டுக்கல், ஸோ அதனால் போயிருப்பேன். கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சி ஆக்சுவலாக பத்தாவது ஆண்டு கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது வாங்கினது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நான் கலந்துக்கலன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போதைக்கு கைவசம் சேவல் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலு எட்டாவது ஆண்டு கிளிமூக்கு சேவல் கண்காட்சி திண்டுக்கல் மாவட்டம். இதுவும் அதே தான், டிஏஓ மற்றும் டபிள்யூஓ திண்டுக்கல் கிளிமூக்கு சேவல் கண்காட்சியில் நம்ம சேவல் கொண்டு போனேன். ஒரு நூலான் கலர் சேவலுங்க. வண்டியில் வச்சு கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் முதல்ல, அந்த வீடியோ தான் அது. அந்த சேவல் வந்து ப்ரைஸ் வாங்குச்சு. ஸோ அதுக்கான அவார்டு வந்து இது. ப்ரைஸ் வந்து என்னென்னா, இந்த வீட்டுக்கு உபயோகப் பொருள் நிறைய கொடுத்தாங்க. அதில் வந்து குக்கரு, இந்த மாதிரி சமையல் பாத்திரம் மாதிரி இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. அதில் அதில் எப்படி மூவாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்துள்ள ஒரு பொருள் மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள பொருள் கொடுத்தேன். இந்த ஃபேனுமே அப்படி தான், மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒர்த்துள்ள பொருள் நல்லா கம்பெனி பிராண்டடாக தான் கொடுப்பாங்க, தெளிவானது. திண்டுக்கல் கிளிமூக்கு சேவல் விசிறிவால் கண்காட்சி இதுதான் டிஏஓ மற்றும் டபிள்யூஓ. இந்த கண்காட்சி திண்டுக்கல் எங்கே நடக்குன்னா வருஷம் வருஷம் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் குட்டியப்பட்டியில் நடக்கும். சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் இந்த ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் குட்டியப்பட்டியில் ஒரு மண்டபத்தில் நடக்கும். நீங்கள் வந்து அப்போதைக்கு ஃபேஸ்புக்கு இது மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து அது கமிட்டியில் கிடையாது, பட் நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கான எனக்கு தெரியும் இந்த விஷயம். பாருங்கள், அதுக்கு இதுவும் திண்டுக்கல்ல வாங்கினதான். இதில் ரெண்டு ப்ரைஸஸ் வாங்கியிருந்தோம் ரெண்டு சேவலுக்கு. அதில் ஒரு அவார்டு தான் இங்கே இருக்குது. இன்னொரு அவார்டு வந்து இந்த கீழே இருக்கிறது வந்து கலண்டுருச்சு. ஸோ அதனால் எடுத்து பண்ணையில் வச்சு மேனிக்குது, நம்ம தோட்டத்தில் இருக்குது. இதுவும் திண்டுக்கல் கிளிமுக்கு சேவல் கண்காட்சியில் வாங்கினது தான், ரெண்டாயிரத்தி இருபதில் வாங்கினது. இது வந்து ரெண்டு அவார்டு வாங்கியிருந்தோம். ஒன்று காகச்சவலையும் இன்னொன்று மயில் சேவல். அதை நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு சேவலுக்கு ரெண்டு ப்ரைஸ் வாங்கியிருந்தோம். அவார்டு இதுவும் ப்ளஸ் ப்ரைஸ் வந்து வேறு ஏதோ கொடுத்துருந்தாங்க, எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை. தனியாக ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அதுவும் வீட்டு திங்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். திண்டுக்கல்லில் கொடுத்தது எல்லாமே மேக்ஸிமம் நம்ம பயன்படுத்தக்கூடிய திங்ஸ் கொடுப்பாங்க. இது ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபது வாங்கியிருக்கோமா இந்த ரெண்டு. ஃபஸ்ட்டு இதுலேருந்து போயிடலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இதுவும் நடந்துச்சு. இது எங்கே நடந்துச்சுன்னா கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி ரெண்டு மாவட்டமும் சேர்ந்து நடத்தினாங்க. முதலாம் ஆண்டு கிளிமூக்கு விசிறிவால் கண்காட்சியில் காரியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு, காரியமங்கலத்தில் நடந்துச்சு. இது வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்தக்கூடிய ப்ரைஸு. இதை வந்து ஒரு ஐம்பது கிராம் நினைக்கிறேன் வெள்ளி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேங்க இதுக்கு. சரிங்களா? இதுக்கு வந்து வெள்ளி கொடுத்தாங்க. நம்ம இது நம்மளுடைய காகச்சோலை ப்ரைஸ் வாங்கினது. இது வந்து அதே ரெண்டாயிரத்தி இருபதில் எங்கன்னா உடுமலைப்பேட்டையில் நடந்த சேவல் கண்காட்சியில் நம்ம காகச்சோலைக்கு இதுவும் ஐம்பது கிராம் வெள்ளி கொடுத்தாங்க. பார்த்துக்கோங்க. கமலம் மஹாலில் உடுமலைப்பேட்டையில் நடந்துச்சு. சரிங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த கிளிமூக்கு கொங்கு நாடு கிளிமூக்கு விசிறிவால் கண்காட்சி அங்கே கொடுத்த ப்ரைஸஸ் தான் இது. ஸோ இது மாதிரி நம்ம வந்து என்ன நிறைய ப்ரைஸஸ் வந்து வாங்கியிருக்கோம். நம்ம நிறைய ஷோவுக்கு வந்து போக முடியல, ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா போயிட்டு வர்றதுக்கு எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் வந்து சேவலும் டயர்டாயிரும். நமக்கு அந்த நேரத்தில் வந்து சேவல் வந்து தயாராக இருக்கிறதில்ல. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னாலேயே நம்ம வந்து என்ன சில கண்காட்சி நம்ம கொண்டு போக முடியறது இல்லைங்க. ஸோ எதிர்வருக்க காலத்தில் வந்து நாங்கள் இப்போ எங்களை மாதிரி வளர்ப்பாளர்கள் கலந்துக்க முடியலைன்னா கூட அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிளிமூக்கு சேவல் வளர்ப்பாளர்கள் இல்லாட்டி சேவல் வளர்க்கக்கூடிய ஆர்வலர்கள் நீங்கள் அந்தந்த மாவட்டத்திலேயே நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு இதோடைய கிளிமூக்கு சேவல் பாரம்பரிய இனங்கள் இந்த மாதிரி இனங்கள் நீங்கள் வளர்க்குறத ஊக்குவிக்கணும். ப்ளஸ் வந்து இது மாதிரி ஆக்டிவிட்டீஸை வந்து நம்ம வந்து தொடர்ந்து கண்காணிக்கிறதுனால நம்மளுடைய பாரம்பரிய இனங்கள் வந்து அழியாமல் இருக்கும். அது சேவலாக இருந்தாலும் சரி, நாட்டு நாயாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு காளைகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயத்துக்கு கண்டிப்பாக இளைஞர்கள் வந்து முன் வரணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பெண்.